Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம திருக்கோவிலூர் ஸ்ரீ திரிவிக்ரமஸ்வாமி சன்னதியினுடைய ஸ்தல புராணத்தின் தொடர்ச்சியை தெரிந்து கொள்ளலாம். அதனுடைய புராண கதைகளையும் தெரிந்து கொள்ளலாம். குக்ஷி மறுபடியும் இந்த சேத்திரத்தில் உள்ள மற்ற தீர்த்தங்களின் வைபவங்களையும் சொல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பகவான் உலகளந்த திருமேனியுடன் பிரம்மலோகம் வரை திருவடியை தூக்கிய போது பிரம்மதேவன் தமது கமண்டல ஜலத்தினால் பாத பூஜை செய்தான். அந்த பாத தீர்த்தம் சக்கர தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சமயம் செல்வத்தினால் கொழுப்படைந்த இந்திரன் துர்வாசரை மதிக்கவில்லை. எனவே துர்வாச முனிவர், தேவேந்திரா, நீ லக்ஷ்மி கடாட்சம் இல்லாதவனாக போவாய் என்று சபித்தார். தேவேந்திரனும் அசுரர்களால் போரில் முறியடிக்கப்பட்டு மிகவும் ஏழையானான். இதற்கு காரணம் துர்வாச சாபம்தான் என்று உணர்ந்து இந்த சக்கர தீர்த்தக்கரையில் கடுமையான தவம் செய்து திரிவிக்ரமனை ஆராதித்தான். பிறகு உலகளந்த பெருமானின் திருவருளால் லக்ஷ்மி கடாட்சம் பெற்று மறுபடியும் அசுரர்களை தோற்கடித்து இழந்த செல்வத்தை மறுபடியும் அடைந்தான். இந்த தீர்த்தத்தில் சித்ரா பௌர்ணமி என்று ஸ்நானம் பண்ணினால் விசேஷமான பலன்கள் கைகூடும். அவன் ஸ்வர்க்கத்தை அடைந்து தேவர்களால் கொண்டாடப்படுவான். பகவானின் கிழக்கு திசையில் சங்க தீர்த்தம் என்று சொல்லப்படும் ஒரு தீர்த்தம் உண்டு. அங்கு குகன் தவம் செய்து வாசுதேவனை நேரில் கண்டு களித்தான். இதில் தைப்பூசத்தன்று ஸ்நானம் செய்வது வாஜபேய யாகம் செய்த பலனை தரும். மேலும் சேத்திரத்தின் வடக்கு பக்கத்திலும் தென் பக்கத்திலும் பிண்டஸ்தானம், ருணமோச்சனம் என்னும் தீர்த்தம் உள்ளது. அதில் ஆடி மாசத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் ஸ்நானம் செய்து ஒரு நெல்லிக்காய் அளவாவது பித்திருக்களுக்கு பிண்டம், திலோதகம் இவைகள் தந்தால் பித்திரு கடனிலிருந்து விடுபடுவான். எவன் ஐந்து தினங்கள் இந்த தீர்த்தக்கரையில் தங்கி பகவானை ஆராதிக்கிறானோ அவன் விஷ்ணுலோகத்தை அடைகிறான். கிருஷ்ண சேத்திரத்தின் ஈசான திக்கில் கர்க்க தீர்த்தம் என்றொரு தீர்த்தம் உண்டு. அதில் சுகுணன் என்ற அந்தணன் தவம் செய்து பிரம்மலோகத்தை அடைந்தான். அதில் மாசி மாதத்தில் சதுர்த்தியில் ஸ்நானம் செய்வது விசேஷ பலனை தரும். அவ்வாறே மேற்கு திசையில் கிருஷ்ணபத்ரா நதியின் வடகரையில் ஆகாச கங்கை என்றொரு தீர்த்தம் உண்டு. அதன் கரையில்தான் பிரம்மதேவன் தவம் செய்து திரிவிக்ரமனை பூஜித்தான். அதில் ஆவணி மாதத்தில் ஹஸ்த நட்சத்திரத்தில் பானுவாரமும் சேர்ந்திருக்க தீர்த்தமாடினால் சகல யாகங்களும் செய்த பலனை அடைகிறான்.
பத்ரா நதியின் கரையிலேயே மேற்கு திசையில் மற்றொரு தீர்த்தம் உண்டு. அதன் பெயர் வராக தீர்த்தம். அதன் கரையில் பரசுராமர் கடுந்தவம் இயற்றி கோரமான சத்திரிய வதம் செய்த பாபம் நீங்க பெற்றார். அதில் தனுர் மாதத்தில் உத்ராட நட்சத்திரத்தில் தீர்த்தமாடுபவன் விஷ்ணு லோகத்தை அடைவான். இந்த தீர்த்தத்தின் மேற்கில் அரையோஜனை தூரத்தில் அகஸ்திய தீர்த்தம் உள்ளது. அதில் அகஸ்தியர் தவம் செய்து பகவானின் கருணையை பெற்றார். இதில் ஆனி மாதத்தில் ஹரிவாசரத்தில் தீர்த்தமாடி பகவானை ஆராதிப்பவன் விஷ்ணு லோகத்தை அடைவான். தென்மேற்கு திசையில் காளவ தீர்த்தம் என்றொரு தீர்த்தம் உண்டு. அது சுத்தமான ஸ்படிகம் போன்ற ஜலமுடையது. அதில் நீராடுபவர் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகின்றார். பகவானின் மேற்கு திசையில் மிருகண்டு தீர்த்தம் இருக்கிறது. அதில் துலா மாதத்தில் ஒரு நாள் தங்கி உபவாசம் செய்து தீர்த்தமாடினால் புத்திரன், ஆயுள், தனம், தானியம், ஆரோக்கியம் இவைகளை பெற்று முடிவில் பரமபதத்தையும் அடைவான். திரிவிக்ரம வடக்கு திசையில் கிருஷ்ணபத்ரா என்ற நதி ஓடுகிறது. இந்த தீர்த்தத்தின் மகிமை சொல்லி முடியாது. பிரம்மா கங்கையை தனது கலசத்தால் எடுத்து உலகளந்த பெருமாளை ஆராதித்தார். பகவானின் அந்த பாத தீர்த்தமே பெண்ணையாறாக ஓடுகிறது. இது சஹ்ய பர்வதத்திலிருந்து பெருகி கடலை நோக்கி ஓடுகிறது. இதன் கரையில் தங்கி அன்னதானம் செய்பவர்கள் சகல சௌபாக்கியங்களையும் அடைகின்றனர். இந்த தீர்த்தத்தை தரிசித்தால் ரோகங்கள் நாசமடைகின்றன. இந்த தீர்த்தத்தை தொட்ட மாத்திரத்தில் பாவங்கள் நசிகின்றன. இந்த தீர்த்தத்தை குடித்த மாத்திரத்தில் சகல மனோரதங்களும் பலித்து விடுகின்றன. எவன் அஷ்டாட்சரத்தை ஜபித்து கொண்டு பெண்ணையாற்றில் தீர்த்தமாடி கிருஷ்ணனை சேவிக்கிறானோ அவன் மறுபிறவியை அடைவதில்லை. கிருஷ்ண சேத்திரத்தை சூழ்ந்த ஐந்து யோஜனை தூரம் கிருஷ்ணாரண்யம் எனப்படும். எவனொருவன் கிருஷ்ண சேத்திரத்தில் இருக்கும் கோயிலின் விமானத்தை வெகு தூரத்திலிருந்து தரிசனம் செய்கிறானோ அவன் பாபங்களிலிருந்து விடுபடுகிறான். விஸ்வக்ஷேனருடைய ஆக்ஞையால் பல விஷ்ணு தூதர்கள் இந்த விமானத்தை ரட்சித்து வருகின்றனர். இந்த விமானத்தை தரிசனம் செய்து திருவிக்கிரமனை சேவிக்கின்றனரோ அவர்கள் இந்த உத்தம கதியை அடைகின்றனர். முன்பொரு காலத்தில் இந்த சேத்திரத்தில் காலவர் என்பவர் கடுந்தவம் செய்து வந்தார். அவரை ஆச்சரியத்து அவரது ஆசிரமத்தில் பல முனிவர்கள் தவம் இயற்றி வந்தனர். மிக கொடிய பாதாள கேது என்னும் அசுரன் பிரம்மதேவனை குறித்து தவமியற்றி கொடிய வரங்களை பெற்று மிகவும் கர்வமடைந்திருந்தான். அவன் பல தேவர்களையும் முனிவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தி வந்தான்.
அவனது பெயரை கேட்டாலே உலகில் யாவருக்கும் பயம். ஒரு நாள் அவன் கிருஷ்ண கஷேத்திரத்தில் உள்ள முனிவர்களை கொன்று தின்னுவதற்காக ஓடி வந்தான். அவனை கண்ட காலவர் முதலிய முனிவர்கள் பயந்து ஓடி திரிவிக்ரமனை சரணடைந்தனர். தேவதேவ கமலக்கண்ணா, மாதவ இறைவ லக்ஷ்மிகாந்த, உலகை படைத்தவனே, ஸ்ரீதர சக்கரபாணே, பாதாள கேது என்னும் ஒரு அரக்கன் எங்களை யாவரையும் கொல்வதற்காக வருகிறான். சரணாகதி செய்த எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று வேண்டினர். அதற்கு பகவான், முனிவர்களே, நீங்கள் வருந்த வேண்டாம், பயப்படாமல் ஆசிரமத்திற்கு செல்லுங்கள். நான் அந்த துஷ்டனை வதம் செய்து உங்களை ரட்சிக்கிறேன் என்று சொன்னான். உடனே முனிவர்கள் ஆறுதல் அடைந்து ஆசிரமத்தை அடைந்தனர். பாதாள கேதுவோ மறுபடியும் வந்துவிட்டான். அவனை கண்ட முனிவர் உலகளந்த பெருமாளை தியானம் செய்தார். அப்பொழுது அங்கு உடனேயே குதத்வஜன் என்னும் அரசனும் வந்தான். அவனை கண்ட காலவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்து அவனை உபசரித்தார். அரசனை ஆசிரமத்தில் அழைத்து பூஜை செய்து வேண்டினார். அரசே, இந்த சேத்திரம் கிருஷ்ணாரண்யம் எனப்படும். இதில் முனிவர்களாகிய நாங்கள் எம்பெருமானை தவத்தினால் ஆராதித்து வருகிறோம். அதோ அந்த கோவில் உலகளந்த திருமால் எழுந்தருளியிருக்கும் சந்நிதியாகும். அதனுடைய விமானத்தை தரிசனம் செய்தாலேயே சகல பாவங்களும் போகும். இந்த கோயிலை பெருக்கி மெழுகி கோலமிடுகின்றவர் விரும்பிய பலனை அடைகின்றனர். புஷ்ப கைங்கரியம் செய்கின்றவர் ஸ்வர்க்கத்தில் தேவர்களால் பூஜிக்கப்படுகின்றனர். தூப தீப கைங்கரியம் செய்கின்றவர்களுடைய பித்ருக்கள் பரமகதி அடைகின்றனர். தாள வாத்தியங்களுடன் பெருமாள் சந்நிதியில் ஆடி பாடி கொண்டாடுகின்றவர்கள் முக்தி அடைகின்றனர். இந்த பெருமாளை தினமும் பூஜிப்பவர்கள், தரிசிப்பவர்கள், துதிப்பவர்கள் யாவரும் விரும்பிய பலனை பெற்று முக்தி பெறுகின்றனர். எனவே இந்த சேத்திரத்தில் நாங்கள் விரும்பி தவம் செய்கிறோம். ஆனால் பாதாள கேது என்னும் அரக்கன் எங்களை கொலை செய்ய விரும்புகிறான். அவனை வதம் செய்து எங்களை காப்பாற்ற வேண்டும். இதை கேட்ட குசத்வ குசத்வஜராஜன், முனிவரே, இது எனது பாக்கியம். தங்களுக்கு கைங்கரியம் செய்ய அடியேன் காத்து கொண்டிருக்கிறேன். அந்த அசுரனை வதம் செய்து உங்களையும் இந்த சேத்திரத்தையும் காப்பாற்றுவேன் என்றான். அப்பொழுது அங்கு ஆகாசத்திலிருந்து குவளையம் என்னும் ஒரு குதிரை தோன்றியது. திருமாலின் அருளால் தோன்றிய அந்த குதிரையின் மீது அரசன் ஏறிக்கொண்டு விஷ்ணுவின் ஆவேசத்துடன் கூடியவனாய் பாதாள கேதுவை வதம் செய்ய புறப்பட்டான். அப்பொழுது அந்த அசுரன் மிகவும் கோபம் அடைந்தவனாக ஒரு பன்றி வடிவத்துடன் காலவ முனிவரை கொல்லுவதற்காக ஆசிரமத்திற்கு வந்தான். அவனை அறிந்த குசத்வஜராஜன் குவளையம் என்னும் குதிரையில் ஏறி அவனை வதம் செய்ய துரத்தினான். அந்த அசுரனும் வெகு தூரம் ஓடினான். அவனை விடாமல் சென்று துரத்தி அவன் மேல் கூர்மையான ஒரு பாணத்தை செய்து அவனை வதம் செய்தான்.
பிறகு ஆசிரமத்திற்கு வந்து முனிவரை பணிந்து தேவருடைய கிருபையினால் லோக சேமார்த்தமாக இந்த அசுரனை கொன்றேன். அடியேன் இன்னும் என்ன கைங்கரியம் செய்ய வேண்டுமென்று பணித்தருள பணித்தருள்க என்றான். அதற்கு காலவர், அரசே, உம் விஷயத்தில் நான் மிகவும் மனமகிழ்ச்சி அடைந்துள்ளேன். உமக்கு என்ன வரம் வேண்டுமோ கேட்டுக்கொள்ளும் என்றார். முனிவரின் வசனத்தை கேட்ட அரசன், முனிவரே, தேவரீருடைய கிருபையால் எனக்கு ராஜ்யத்தில் ஏதும் குறையில்லை. எல்லாம் பூர்ணமாக இருக்கிறது. யானை, குதிரை, காலாட்படை, தேர்ப்படை, செல்வம், தானியம், அரண்மனை, ஆபரணங்கள், ஆடல் பாடல் எதுவும் குறைவில்லை. ஆனால் என் மனம் இவைகளை பெரிதாக விரும்பவில்லை. அடியேனிடம் இவைகள் யாவையும் விட பெரிய புருஷார்த்தமான மோட்சத்தை பற்றி தெரிவிப்பீராக என்றான். இதை கேட்ட காலவர் சொல்லுகிறார், அரசே, நீ தர்மத்தை பரிபாலிக்க வேண்டியவன். மோட்சத்தை விரும்ப வேண்டாம். உலகில் ராஜ தர்மத்தை அனுஷ்டித்து கொண்டிருக்க வேண்டும். உனக்கு எந்த ராஜ்யம் இப்பொழுது கைவசப்பட வேண்டுமோ அதை கேட்கலாம் என்றார். முனிவரே, அழியக்கூடிய எந்த ராஜபோகத்தினாலும் அடியேனுக்கு ஆசை இல்லை. எனவே கருணை செய்து மோட்சோபாயத்தையே எனக்கு உபதேசிக்க வேண்டும் என்றான். காலவர், அரசே, நீ தகுந்த அதிகாரியாக இருப்பதினால் உபதேசிக்கிறேன். கவனமாய் கேள். ஸ்ரீமன் நாராயணனே சகல ஜீவ கோடிகளுக்கும் சம்சாரத்திலிருந்து மோட்சம் தரக்கூடியவன். அவனையல்லாமல் வேறு கதியில்லை. பிரம்மா முதலிய தேவர்களும் அவனை ஆச்சரியத்தே லோகாதிபதர்களாக ஆகியிருக்கின்றனர். எனவே அந்த விஷ்ணுவையே நீ ஆச்சரியத்து முக்தி பெறுவாயாக. இதை கேட்ட குசத்வஜன், முனிவரே, நான் மிகவும் தன்யனானேன். அந்த விஷ்ணுவை ஆராதிக்க என்ன வழி என்றும் எங்கு ஆராதிக்க வேண்டும் என்றும் எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றான். அதற்கு காலவர், அரசே, அந்த ஹரி சர்வாந்தர்மியாக இருப்பதால் ஜீவ காருண்யத்தினால் சந்தோஷப்படுகிறார். இந்த கிருஷ்ண சேத்திரத்தில் எழுந்தருளி இருக்கிறார். அவருடைய திருக்கோவிலை திருப்பணி செய்பவர்கள் அவன் திருவடியை அடைகின்றனர். இங்கு புஷ்ப கைங்கரியம் செய்கின்றவர்களும் பூங்கா அமைப்பவர்களும் அன்னதானம் முதலிய செய்பவர்களும் பிரம்மோற்சவத்தை விதிப்படி நடத்துபவர்களும் அவனுக்கு மிகவும் பிரீத்தி செய்தவர்களாகின்றனர். எனவே நீயும் எனது ஆசிரமத்திலேயே தங்கியிருந்து கிருஷ்ணாபத்ரா நதியில் தீர்த்தமாடி திருவஷ்டாட்சரத்தை ஜபித்துக்கொண்டு பகவானை உபாசிப்பாயாக. இவ்வாறு காலவரால் உபதேசிக்கப்பட்ட குசத்வஜராஜன் உடனே எழுந்து குருவை வணங்கிவிட்டு கிருஷ்ணபத்ரா நதியில் நீராடி மிகவும் பக்தி ஸ்ரத்தையுடன் கோவிலுக்கு சென்று திரிவிக்ரமனை சேவித்துவிட்டு பகவான் பிரத்யக்ஷமாகாதவரை எழுந்திருப்பதில்லை என்று தீர்மானித்து கடும் தவம் இயற்றலானான். இவ்வாறு நூறு ஆண்டுகள் கடந்தன. அப்பொழுது பகவான் அவனிடம் திருவுள்ளம் உகப்படைந்து சங்கு சக்கர கதாதரனாய், நீலமேக சாமளனாய், பீதாம்பரதரனாய், கோடி சூரிய பிரகாசனாய் கருட வாகனத்தில் தரிசனம் தந்தான். பகவானை தரிசித்த குஷத்வஜன் மெய்சிலிர்த்து தொண்டை தழுதழுத்த குரலுடன் பகவானை துதிக்கலானான். தேவதேவ நாராயணா ஜெகநாத, உம்மை சேவிக்கிறேன். ஆயிரம் சூரியனுக்கு ஒப்பான காந்தியுடைய கிரீடத்தை தரிப்பவரும் பீதாம்பரதாரியுமான உன்னை சேவிக்கிறேன். பிரம்ம ருத்ராதிகளுக்கும் மேலானவரும் பரமாத்மாவாகவும் உள்ள உம்மை பிரத்யக்ஷமாக பார்க்கிறேன். எனக்கு அருள் செய்க. இவ்வாறு குசத்வஜன் துதித்து பணிந்து நின்றான். அவனை கண்ட பகவான், அரசே, உனது பக்தியினால் நான் உனக்கு வசமாய் இருக்கிறேன். உனக்கு வேண்டிய வரனை கேட்டுக்கொள். உடனே குஷத்வஜன், தேவதேவ, உமது திருவடியை விட்டு அடியேன் பிரியாமல் இருக்க வேண்டும். வேறு வரனில் எனக்கு நாட்டமில்லை என்றான். இவ்வாறு அரசன் சொல்ல கேட்ட பகவான் உடனே குசத்வஜனை திவ்ய விமானத்தில் ஏற்றிக்கொண்டு தனது திருநாட்டுக்கு எழுந்தருளினான். அப்பொழுது தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், கின்னரர்கள் யாவரும் புஷ்ப வருஷம் செய்தனர். குக்ஷி முனிவரே, நான் மிகவும் பாக்கியம் செய்தவன். எனக்கு ஒரு குறையும் இல்லை. தங்கள் திருமுகத்தினால் சிறந்த சேத்திரமான கிருஷ்ணாரண்யத்தின் பெருமை கேட்கப்பட்டது. ஸ்ரீமுஷ்ணம் என்ற சேத்திரத்தின் மகிமையை கேட்க விரும்புகிறேன் என்றான். சௌனகர், பாக்கியவானே, இப்பொழுது சொல்லப்பட்ட கிருஷ்ணாரண்ய சேத்திரத்தின் தென்கிழக்கில் ஐந்து யோஜனை தூரம் தாண்டிய பிறகு ஸ்ரீமுஷ்ணம் என்னும் மகா சேத்திரம் உள்ளது. விஷ்ணுவின் ஸ்வயம் வியக்த சேத்திரங்களுள் அது சிறந்ததாக இருக்கிறது. பகவான் அங்கு சுயம்பு மூர்த்தியாக சிற்பியால் செதுக்கப்படாது தானே தாங்கிய வடிவமுடையவனாக வராக ரூபனாய் ஒரு அரச மரத்தடியில் காட்சி தருகிறான். சகல சுரர்களுக்கும் தெய்வம் தெய்வமான ஸ்ரீமன் நாராயணன் திருப்பாற்கடலில் சயனித்திருக்கும் போது தனது பரம பக்தனான நாரதரை பார்த்து சொன்னதை சொல்கிறேன், கேட்பீர். ஒரு சமயம் திரிலோக சஞ்சாரியான நாரதர் ஹரிபஜனை செய்து கொண்டே எங்கும் விஷ்ணு பக்தியை பிரச்சாரம் செய்து கொண்டு திருப்பாற்கடலுக்கு வந்தார். அங்கு சேஷ சயனத்தில் படுத்திருப்பவரும் நீருண்ட மேகம் போன்ற திருமேனி உடையவரும் சதுர்புஜங்களிலும் சங்கு சக்கரம், கதை, பத்மம் இவைகளை தாங்குபவரும் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இவர்களால் வருடப்பட்ட திருவடி உடையவருமான பகவானை தரிசித்து துதித்தார். அப்பொழுது நாரதரின் வருகையை கண்ட எம்பெருமான் உடனே எழுந்திருந்து, நாரதரே, சௌக்கியமா என்று கேட்டான். அதற்கு நாரதர், தேவரீர் திருவருளால் எனக்கு ஒரு குறையும் இல்லை. உமது புகழை இந்த வீணையின் துணை கொண்டு பாடித் திரிகிறேன். உலகில் நீர் எழுந்தருளியிருக்கும் சேத்திரங்களுள் எது சேவிக்கத்தக்கது என்று அருள் செய்ய வேண்டும் என்றார். அப்பொழுது அங்குள்ள விஷ்ணு தூதர்கள் யாவரும், சர்வேஸ்வர, பூலோகத்தில் உள்ள சேத்திரங்களுள் தேவரீருக்கு மிகவும் உகந்த சேத்திரம் எது என்று தெரிந்து கொள்ள நாரதரைப் போலவே நாங்களும் ஆசைப்படுகிறோம் என்றனர். அப்பொழுது பகவான், நாரதரே, ஸ்ரீ முஷ்ணம் கிருஷ்ணாரண்யம் என்னும் இரண்டு சேத்திரமும் எனக்கு உகந்தது. தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் கிண்ணறர்களுக்கும் யோகிகளுக்கும் கூட காண கிடைக்காத நான் ஸ்ரீமுஷ்ணத்தில் சுலபமாய் யாவருக்கும் வராக ரூபனாய் தரிசனம் தருகிறேன். சகல தர்மங்களும் கலியில் நஷ்டமாகி விட்டபடியால் பக்தர்களை ரட்சிப்பதற்காக வேண்டி நான் கிருஷ்ணாரண்யத்திலும் ஸ்ரீமுஷ்ணத்திலும் பக்தர்களுடன் சஞ்சரித்து கொண்டிருக்கிறேன். எனவே கலியுகத்தில் இந்த இரண்டு சேத்திரங்களுக்கும் பிரதானியம் அதிகமாகும். எனவே என்னை அந்த சேத்திரத்தில் சென்று தரிசனம் செய்து ஆராதிப்பீராக என்றான். உடனே நாரதர் விஷ்ணு கிங்கரர்களுடன் எம்பெருமானிடம் விடைபெற்று கொண்டு கிருஷ்ணாபுரம் வந்து ஸ்ரீகர விமானத்தில் இருக்கும் கிருஷ்ணனை பூஜித்தனர். பிறகு ஸ்ரீமுஷ்ணத்தில் அஸ்வத்த விருட்சத்தின் அடியில் இருக்கும் வராகனையும் பூஜித்தனர். இந்த இரண்டு சேத்திரங்களிலும் தங்கி தான தர்மங்களை செய்பவர்கள் விரும்பிய பலனை அடைகின்றனர். பொய்கையாழ்வார் இரண்டு பாசுரங்களால் திருக்கோவலூர் எம்பெருமானை நேராக குறிப்பிட்டு மங்களாசாசனம் செய்துள்ளார். வேங்கடமும் விண்ணகரமும் வெஃகாவும் அக்காத பூங்கிடங்கின் நீல்கோவல் பொன்னகரும் நான்கு நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தானே என்றால் கெடுமாம் இடர். எம்பெருமான் திருவேங்கடத்தில் நின்றான், ஸ்ரீவைகுண்டத்தில் இருந்தான், திருவெக்காவில் பள்ளி கொண்டான். எப்போதும் பூக்களுள்ள அகழிகள் சூழ்ந்த திருக்கோவலூரில் நடந்தான். இச்செயல்களை கூறி துதித்தால் நாம் நிற்கும் பொழுதும் இருக்கும் பொழுதும் கிடக்கும் பொழுதும் நடக்கும் பொழுதும் செய்யும் பாவங்கள் கெடும். அடுத்து தன்னேராக கண்ட காட்சியை படம் பிடித்து காட்டுகிறார். நீயும் திருமகளும் நின்றாயால் குன்றெடுத்து பாயும் பனிமறைத்த பண்பாளா வாசல் கடைக்கழியோ உள்புகா காமர் பூங்கோவில் இடைக்கழியே பற்றி இனி. மலையை குடையாக பிடித்து மழை தடுத்த பண்பாளனே, அழகிய திருக்கோவலூரில் நீயும் பிராட்டியுமாய் வாசலுக்கு வெளியே போகாமலும் உள்ளே புகாமலும் இப்போதும் நின்று அருளிய தன்மைதான் என்னே. பூதத்தாழ்வார் இவரை ராமனாக பாடுகிறார். தமருள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமர் உள்ளும் தன் பொறுப்பு வேளை தமர் உள்ளும் மாமல்லை கோவால் மதில் குடந்தை என்பரே வெல்ல எந்தைக்கு இடம். பக்தர்கள் நெஞ்சிலும் தஞ்சை மாமணி கோவில், தலை சிறந்த திருவரங்கம், திருத்தன்கால் ஆகிய இடங்களிலும் அடியார்கள் உகக்கும் திருமழை, திருப்பாற்கடல், திருக்கடல் மல்லை, திருக்கோவலூர் மதில்களையுடைய திருக்குடந்தை ஆகிய திருத்தலங்களிலும் அம்பு எய்வதில் வல்ல எந்தை ராமன் எழுந்தருளியுள்ளார். பொய்கையாழ்வார் வையகம் தகழியா என்றும் பூதத்தாழ்வார் அன்பே தகழியா என்ற திருவிளக்கை ஏற்றியவுடன் பூதத்தாழ்வார் பிராட்டியையும் பெருமாளையும் கண்ட காட்சியை திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிழரும் பொன்னாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாளி வண்ணன்பால் இன்று. கடல் நிற பெருமாளுடன் திருவாகிய பெரிய பிராட்டியைக் கண்டு வணங்கப் பெற்றேன். பொன்னின் ஒளி வீசும் அழகிய திருமேனியைக் கண்டேன். இருவரின் சேர்த்தியால் இளவெயில் கலந்தாற்போல சூரியனின் அழகையும் ஒளியையும் கண்டேன். போரில் சீரியழும் பொன் சக்கரத்தை கண்டேன். வலம்புரி சங்கை வழக்கையிலும் கண்டு சேவித்தேன். இன்றே கடல் கண்டேன், ஏழ்பிறப்பும் யானழுத்தேன், பொன்தோய் வரைமார்பில் பூந்துளாய் அன்று திருக்கண்டு கொண்ட திருமாலே உன்னை மறுகண்டு கொண்டு என் மனம். பொன் ஆபரணங்கள் பூண்ட மலை போன்ற மார்பில் திருத்துளாய் உடையவனே, கடல் கடந்த அன்று திருமகள் கண்டு உகந்த திருமாலே, அடியேன் மனம் உன் இடத்தே பொருந்திவிட்டது. இன்றே உன் திருவடிகளைக் கண்டு அனுபவிக்கப் பெற்றேன். அதனால் எல்லா பிறவிகளையும் இனி தொடராதபடி அழுத்து விட்டேன் என்கிறார். நம்மாழ்வார் தமது திருவாய்மொழியில் சூழ விசும்பணி முகில் பதிகத்தில் பரமபதத்திலுள்ள மருத்கணங்களும் இங்கிருந்து வருபவர்களை ஸ்தோத்திரம் பண்ணும்போது எங்கோளவன் குடியடியார் கிருஷ்ணன் தானே திருக்கோவிலூரில் உகந்து எழுந்தருளியிருக்கும் எம் கோவலன் குடியடியார் என்று போற்றுவதாக அருளி செய்துள்ளார். திருமங்கை மன்னன் திருக்கோவலூருக்கு எழுந்தருளுவதற்கு முன்னமேயே திருநீர்மலையிலேயே திருக்கோவலூர் ஆயனார் காட்சி கொடுத்து அங்கே ஆயனை நினைத்து பொய்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த முறையில் தானும் திருநீர்மலை பதிகத்தில் அன்று ஆயர்குல கொடியோடு அணிமா மலர் மங்கையோடு அன்பி அளவி அவினர்க்கு என்றானும் இரக்கம் இல்லாதவனுக்கு உறையும் இடமாவது இரும்பொழில் சூழ் நன்று ஆயப்புனல் ஏறையூர் திருவாளி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மழையே. கண்ணபிரான் சோலைகள் சூழ்ந்த நீர்வளமுடைய திருநறையூரில் நின்றபடியும் திருவாலியில் அமர்ந்த நிலையிலும் திருக்குடந்தையில் பள்ளி கொண்டும் குளங்கள் நிறைந்த திருக்கோவலூரில் நடந்தும் காட்சியளிக்கிறான். அடுத்து திருக்கோவலூருக்கு எழுந்தருளி ஆயனை நேரில் சேவித்து மங்களாசாசனம் செய்கிறான். இதனுடைய தொடர்ச்சியை நாளை காணலாம்.
இது போல் ஆன்மீக கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் ஆலய உலாக்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் எல்லாம் இருக்குது. அதோட டெம்பிள் டூர் அப்படிங்கிறதும் நிறைய ஆலயங்களை சுற்றி அந்த ஆலயத்தினுடைய சிறப்புகள், தல புராணங்கள் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் மகாபெரிவா அருள்வாக்கு, மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் தனித்தனி எபிசோடாக இருக்குது. எல்லாமே போய் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதேனும் தகவல்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதையும் நாங்கள் தர்றதுக்கு முயற்சிக்கிறோம். Thank you.